Hi friends, welcome to Rajini Arumugam channel. நம்ம உலகநாயகன் நடித்த இந்தியன் 2 திரைப்படம் வெளியாகி 10 நாள் ஆச்சு. இதுவரைக்கும் வந்த வசூலில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரின் ஜெயிலர் படத்தின் 2 நாள் வசூலை கூட நெருங்க முடியல. அந்த அளவுக்கு வந்து இருக்குது. இது என்னடா ஆண்டவருக்கு வந்த சோதனை. இந்தியன் 2 ரிலீஸுக்கு முன்னாடி நாங்கள் அப்படி பண்ணுவோம், 1000 கோடி அடிப்போம், 2000 கோடி அடிப்போம் அப்படின்னு அசால்ட்டாக அடிச்சிருவோன்னு கூவுனாங்க. இப்போ என்னாச்சுன்னு தெரியல. இந்தியன் 2 படத்தில் வந்து மீம்ஸ்லேயும் சரி ட்ரோல்லையும் சரி சோசியல் மீடியாலாம் அப்படியே அல்லோல் பட்டுக்கிட்டு இருக்குது. அதாவது படம் ரிலீஸ் ஆகி முதல் 3 நாட்களில் வந்து வசூலை பார்த்தா தான், இல்லைன்னா சங்கு தான் திண்டாட வேண்டியிருக்கும். வசூலில் அடி வாங்கினதோடு இல்லாமல் ஜெயிலர் படத்தோட 2 நாள் வசூலை கூட நெருங்க முடியல கமலுக்கு. கமலுக்கு ஏதோ மார்க்கெட் இருக்கிற மாதிரி பில்டப் பண்ணாங்க. விக்ரம் படம் தான் கமலுக்கு வந்து வசூலை கொடுத்தது. கடந்த 10 வருடமாக வந்து கமல் நடித்த படங்கள் எல்லாம் சொல்லிக்கொள்ளும்படி இல்லை. மேலும் லைகா ப்ரொடக்ஷன் வந்து என்னதான் படத்தை வந்து ட்ரிம் பண்ணாலும் சொல்லிக்கொள்கிற அளவுக்கு வந்து வசூலை வரலன்றது அவங்களோட கவலை. ஸோ இந்தியன் 2 வந்து எதிர்பார்த்த ரிசல்ட் இல்லைங்கிற போது இந்தியன் 3 எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. படம் வந்தால் தான் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.